வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் நாணு துறவுரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நாணு துறவுரைத்தல், குறள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஐந்து. தொடலை குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். தொடலை குறுந்தொடி தந்தாள் மடலொடு மாலை உழக்கும் துயர். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். மடலேறுதலோடு மாலை காலத்தில் வருந்தும் துயரத்தை மாலை போல் தொடர்ந்த சிறு வளையல் அணிந்த காதலி எனக்கு தந்தாள். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இருளை, அதாவது மரணத்தை கண்டு வருத்தம் கொண்டிருந்த என்னை இடகலை பிங்கலை என்ற வளைவில் போய்க் கொண்டிருந்த சுவாசக் காற்றை சுழுமுனை வழியாக ஏற்றி பூவிதழை தொடக்கூடிய உபாயத்தை தந்தாள். இதுவே மரணத்தை வெல்லும் வழியாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இருளை, அதாவது மரணத்தை, இருளை கண்டு வருத்தம் கொண்டிருந்த என்னை இடகலை பிங்கலை என்ற வளைவில் போய்க் கொண்டிருந்த சுவாசக்காற்றை சுழுமுனை வழியாக ஏற்றி பூவிதழை தொடக்கூடிய உபாயத்தை தந்தாள். இதுவே மரணத்தை வெல்லும் வழியாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.